தமிழ்நாடுக்கு இதுதான், கேரளாவுக்கு இதுதான், கர்நாடகாவுக்கு இதுதான் அப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்திலும் பேர் சொல்ல முடியாது.
அறுபது ஸ்டூடெண்ட்டுக்கு அறுபது வாத்தியார வைக்க முடியும்
சார். அறுபது பேருக்கு மொத்தமா நீங்க ஒன்றரை லட்சம் வாங்கல, அறுபது பேர்கிட்ட இருந்து தனித்தனியா ஒன்றரை ஒன்றரை லட்சம் வாங்குறீங்கல்ல.
இன்னொன்னு தமிழ்நாடுக்கு பாத்தீங்கன்னா இப்போ ரயில்வே பட்ஜெட் எடுத்துங்க, ரெண்டு லட்சத்தி
ரெண்டா? டேய், ஒரு லட்சம் தான் என்கிட்ட சொன்ன, அவன் என்னடா ரெண்டுங்கிறான்?
அதானே எனக்கு ஒன்றும் புரியல, பேசாம ஆமான்ற வேண்டியதான்.
அது இப்போ நான் என்ன பண்ணுவாங்க, இதுதான் பேசுவாங்க. நான்
நானே எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததில்லடா எங்க அப்பா.
இதுக்கு வந்து இது சம்பந்தமா நான் நாளைக்கு பேசுறேன்.
டேய், ஏன்டா நாளைக்கு வருவேன்டா, நீ தெரியாதுன்னு மட்டும் சொல்லி பாருடா, இந்த வீட்டை குடி இருக்கிறத நான் பாக்குறேன்டா.
தமிழ்நாட்டுக்குன்னு பட்ஜெட்ல பேர் வந்திருக்கணும்னா தமிழ்நாட்டுல எப்படியாவது எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு எம்பி ஜெயிச்சு கொடுத்துருக்கணும்.
இந்த எலெக்ஷனோட இந்த ஆளை விட்டு எஸ்கேப் ஆயிரணும். ஐயா, மறுபடியும் நீங்க ஜெயிச்சு மறுபடியும் மந்திரியாகி அஞ்சு வருஷத்துக்கு நானும் உங்ககிட்ட பிஏவா இருந்து இம்சியா இல்ல. அதனால
எனக்கு இந்த டிஸ்டர்பன்ஸே பிடிக்காது, எதுவா இருந்தாலும் டன்னா இருக்கணும். என்னடா ஓட்டவா நாராயணா?
நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒன்றிய பட்ஜெட்டை தாக்கல் செய்தார்.
ஆமா, பக்காவா போடுவான் பத்மநாபம் பட்ஜெட், பாராளுமன்றமே பயந்து போகும் பட்ஜெட், ஊதாரி பட்ஜெட்.
பட்ஜெட் உரையில் தமிழ்நாடு என்ற வார்த்தை கூட இடம்பெறாத வகையில் பட்ஜெட் அமைந்திருக்கிறது.
இப்ப பாரு நான் தமிழை எப்படி வர வைக்கிறேன். கிஸ்கியா குஸ்கியா ஆ கும்தாளக்கா ஜட்டியா, உன்கிட்ட எப்படி தமிழை வர வைக்கிறேன்னு எனக்கு தெரியும் மகனே.
தமிழ்நாடு என்ற பெயரை ஒரு முறை கூட உச்சரிக்கவில்லை.
அடிச்சா வலிக்காதா? அடிச்சா வலிக்காதா?
ஐந்து முறை ஆந்திர பிரதேசம் என்ற சொல்லை உச்சரித்திருக்கின்றார், ஐந்து முறை பீகார் என்ற சொல்லை உச்சரித்திருக்கின்றார். ஆனால் ஒரு முறை கூட தமிழ்நாடு, ஏன் தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ்நாடு நம்முடைய தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களின் பெயரை உச்சரிக்கவில்லை.
இனிமே தாங்காது, நான் தமிழன் தான், தமிழன் தான். பியா மியா பியா பியா மியா கியா. ரொம்ப பேருக்கு சாட்டை எடுத்தா தாண்டா தமிழ் ஒழுங்கா வெளியே வருது.
தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு சலுகைகளையும் அளிக்காம நிதி ஒதுக்கீடு செய்யாம ஒரு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது.
தவசி விருமாண்டி சீனிச்சாமி ரா கருப்பையா கல்லூத்து.
டேய், சின்னவன் பேரைய போடாம பத்திரிக்கை அடிச்சு வந்திருக்காடா அவ. அப்படி என்னடா சீமை இல்லாத காரியம் பண்றாவ? என்ன சொல்ற? பேசாத நீ. செத்தா போயிட்டாங்க. அப்படி என்ன உனக்கு விசேஷம் வேண்டி கிடக்கு?
அவன் பேர போடாம என்ன இது பண்ணி பத்திரிக்கை தூக்கிட்டு வந்திருக்கான்?
வெள்ள அபாயம் கூட வட மாநிலங்களுக்கு வெள்ளத்திற்கான சீரமைப்பு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது.
வள்ளல் பரம்பரை பித்தளை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க.
ஆனா டிசம்பர் மாதத்துல தமிழ்நாடுல எட்டு மாவட்டங்கள்ல ஒரு அதிகமான ஒரு மழை பொழிவு இருந்தது. அதற்காக ஒரு வெள்ள பாதிப்புக்குன்னு எந்த ஒரு நிதி ஒதுக்கும் செய்யப்படவில்லை.
அவங்க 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 அப்பா வீட்டு காசையா கேட்டான், தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே, மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கேட்காம கொடுக்குறீங்கல்ல, தமிழ்நாடு மட்டும் ஏன் தனியா பாக்குறீங்க? தொடர்ந்து வலியுறுத்துவாங்க.
வருகிற இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் பிரதமருடைய தலைமையில நிதி ஆயோக் கூட்டம் நடக்கிறதா அறிவிக்கப்பட்டிருக்கு.
ஏய், பார்த்து படிக்கப்படாது, மனப்பாடம் பண்ணி பேப்பரே இல்லாம வந்து ஒப்பிக்கணும். அது ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் சொல்லணும்.
சரி, சேட்டு சீக்கிரம் கொண்டாந்து சொல்றேன்.
அது.